ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்கிற தோழர்கள் ஆர்ப்பாட்ட அரங்கிற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முழக்கம் எழுப்ப இருக்கக்கூடிய தோழர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
இன்னொரு ஹேண்ட் மைக் ஆ கார்ட்லெஸ் இருக்கா? உள்ள போய் மாட்டிக்க. இதை எடுத்து வைக்கிறேன் நான் பின்னைக்கு போடியா சைஸ் கூட இல்லை. நீ அவன் சொல்லுவாங்க. மேல கொஞ்சம் வா.
தற்பொழுது கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய முழக்கம் எழுப்பப்படுகிறது.
தந்தை பெரியார், அன்னை மணியம்மையார், தந்தை பெரியார், அன்னை மணியம்மையார் வாழ்க! தமிழ் தலைவர் ஆசிரியர் வீரமணி வாழ்க! காப்போம், காப்போம், சமூக நீதியை காப்போம், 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 ஒடுக்கப்பட்ட உரிமையை காப்போம்,
காப்போம், காப்போம். ஒடுக்கப்பட்ட உரிமையை காப்போம்.
மீட்போம், மீட்போம்,
மீட்போம், மீட்போம்.
பறிக்கப்படும்
ஒன்றிய அரசால் பறிக்கப்படும் உரிமைகளை மீட்போம்.
மீட்போம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், இந்தியை திணிக்கும் பாஜக அரசை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். இந்தியை திணிக்கும் பாஜக அரசை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், திணிக்காதே, திணிக்காதே,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே. இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணிக்காதே, திணிக்காதே, இந்தியை திணிக்காதே.
கீழ இல்ல, கீழ இல்ல, போங்க, போங்க, கீழ இல்லைங்க. போடுங்க முழக்கம், நீங்க சொல்லுங்க.
திணிக்காதே.
சிதைக்காதே. இந்தியாவின் ஒற்றுமையை சிதைக்காதே, சிதைக்காதே. அனுமதியோ, அனுமதியோ. காவி காட்டி மாத்தி போட்டி இந்தி திணிப்பை அனுமதியோ. காவி கொள்கையை திணிப்பதா? தேசிய கல்வி கொள்கையின் பெயரால் கல்வி கொள்கையை திணிப்பதா? தனியார் மயத்தை வளர்ப்பதா? தேசிய கல்வி கொள்கையின் பெயரால் தனியார் மயத்தை வளர்ப்பதா? செய்ய ஆசை காட்டும் விஸ்வகர்மா யோஜனா.
ஆட்சி காட்டும்
குலத்தொழில் செய்ய ஆசை காட்டும்
விஸ்வகர்மா யோஜனா.
விஸ்வகர்மா யோஜனா.
பார்ப்பனியத்தை ஆள வைக்கும் மனு தர்ம யோஜனா.
பார்ப்பனியத்தை ஆள வைக்கும் மனு தர்ம யோஜனா.
கட்டாயமாம், கட்டாயமாம்.
கட்டாயமாம், கட்டாயமாம்.
பொது தேர்வு கட்டாயமாம்.
பொது தேர்வு கட்டாயமாம்.
ஐந்து எட்டு வகுப்புகளுக்கு
ஐந்தாம் எட்டாம் வகுப்புகளுக்கு
பொது தேர்வு கட்டாயமாம்.
பொது தேர்வு கட்டாயமாம்.
பள்ளி கல்வியை முடித்த பின்னர்
பள்ளி கல்வியை முடித்த பின்னர்
குலத்தொழிலுக்கு பட்டாளாம்.
குலத்தொழிலுக்கு பட்டாவாம்.
தேசிய கல்வி தேசிய கல்வி கொள்கை என்னும்
தேசிய கல்வி கொள்கை என்னும்
ஆர் எஸ் எஸ் கல்வி கொள்கை
ஆர் எஸ் எஸ் கல்வி கொள்கை
என்ன சொல்லுது? என்ன சொல்லுது?
என்ன சொல்லுது? என்ன சொல்லுது?
சமஸ்கிருதத்துக்கு சிம்மாசனம்,
சமஸ்கிருதத்துக்கு சிம்மாசனம்,
தமிழ் மொழிக்கு சவாசனமாம்,
சபை மொழிக்கு சவாசனமா,
சமூக நீதிக்கு சவக்குழியாம்,
சமூக நீதிக்கு சவக்குழியம்,
சனாதனம் பற்றி பாடுங்களாம்,
சனாதனம் பற்றி பாடங்களாம்,
தனியார் மயம் தாராளமயம்,
தனியார் மையம் தாராள மையம்,
கல்விக்கூடம் எல்லாம் காவி மயம்,
கல்வி கூடமெல்லாம் காவி மையம்,
அரசு பள்ளிகளுக்கு மூடு விழா,
அரசு பள்ளிகளுக்கு மூடு விழா,
நவர்களுக்கு கால்கோளம்,
நவயோதாக்களுக்கு கால்கோலா,
அரசு பள்ளிகளுக்கு மூடு விழா,
அரசு பள்ளிகளுக்கு மூடு விழா,
நவயோதாக்களுக்கு கால்கோளம்.
நவயோதாக்களுக்கு கால்கோலா.
வானியல் இருந்த பாடத்திலே
வானியல் இருந்த பாடத்திலே
ஜோதிடம் எல்லாம் இடம்பெறுமாம்.
ஜோதிடம் எல்லாம் இடம்பெறுமா?
வானியல் இருந்த பாடத்திலே
வானியல் இருந்த பாடத்திலே
ஜோதிடம் எல்லாம் இடம்பெறுமாம்.
ஜோதிடம் எல்லாம் இடம்பெறுமா?
வேத மந்திர பாராயணம்
வேத மந்திரம் பாராயணம்
மூட நம்பிக்கைகளுக்கு முடிசூட்டு.
மூட நம்பிக்கைக்கு முடிச்சுட்டு
தேவையில்லை, தேவையில்லை.
தேவையில்லை, தேவையில்லை.
தேசிய கல்விக் கொள்கை
தேசிய கல்விக் கொள்கை
தேவையில்லை, தேவையில்லை.
தேவையில்லை, தேவையில்லை.
கொண்டு வா, கொண்டு வா, மாநில பட்டியலுக்கு கொண்டு வா,
கொண்டு வா, கொண்டு வா. மாநில பட்டியல் கொண்டு வா,
கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வா.
கல்வியை மாநில பட்டியல் கொண்டு வா.
நீட்டுக்கு எதிரான
நீட்டுக்கு எதிரான
மக்கள் தீர்ப்பை மிதிப்பதா?
மக்கள் தீர்ப்பை மிதிப்பதா?
மக்கள் தீர்ப்பை மிதிப்பதா?
மக்கள் தீர்ப்பை மிதிப்பதா?
நீட்டுக்கு எதிரான மக்கள் தீர்ப்பை மிதிப்பதா?
நீட்டுக்கு எதிரான மக்கள் தீர்ப்பை மிதிப்பதா?
சட்டமன்றம் நிறைவேற்றிய
சட்டமன்றம் நிறைவேற்றிய
சட்டத்தை ஏற்க மறுப்பதா?
சட்டத்தை ஏற்க மறுப்பதா?
ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு,
ஒழித்து கட்டே, ஒழித்து கட்டு,
நீட் தேர்வை ஒழித்து கட்டு,
நீட் தேர்வை ஒழித்து கட்டு,
கல்வியை வணிக பொருளாக்கும்
கல்வியை வணிக பொருளாக்கம்.
நீட் தேர்வை ஒழித்து கட்டு,
நீட் தேர்வை ஒழித்து கட்டு,
மூட்டை கட்டு, மூட்டை கட்டு,
மூட்டை கட்டு, மூட்டை கட்டு,
பாஜகவே மூட்டை கட்டு,
பாஜகவே மூட்டை கட்டு,
காவியை நாட்டில் திணிக்க பார்க்கும்
சாதியை நாட்டில் திணிக்க பார்க்கும்
பாஜகவே மூட்டை கட்டு,
பாஜகவே மூட்டை கட்டு,
தகுதி தேர்வு நடத்துவதற்கு
தகுதி தேர்வு நடத்துவதற்கு
தகுதி உண்டா பிஜேபிக்கு?
தகுதி உண்டா பிஜேபிக்கு?
தகுதி தேர்வு நடத்துவதற்கு
தகுதி தேர்வு நடத்துவதற்கு
தகுதி உண்டா பிஜேபிக்கு?
தகுதி உண்டா பிஜேபிக்கு?
எத்தனை மோசடி, எத்தனை மோசடி, நீட் தேர்வு நடத்துவது எத்தனை மோசடி, எத்தனை பலிகளாம், எத்தனை பலிகளாம், நீட் தேர்வு திருப்பினால்
எத்தனை மோசடி, எத்தனை மோசடி, நீட் தேர்வு நடத்துவதில் எத்தனை மோசடி, எத்தனை பலிகளாம், எத்தனை பலிகளாம், நீட் தேர்வு திணிப்பினால் எத்தனை பலிகளாம்.
எத்தனை பலிகளாம், பலி கொடுக்காதே, பலி கொடுக்காதே,
பலி கொடுக்காது, பலி கொடுக்காது,
மாணவர் வாழ்க்கையை பலி கொடுக்காதே,
மாணவர் வாழ்க்கை பலி கொடுக்காதே,
கார்பரேட் நலனுக்காக
கார்பரேட் நலனுக்காக
மாணவர் வாழ்க்கையை பலி கொடுக்காதே,
மாணவர் வாழ்க்கையை பலி கொடுக்காது.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்,
எதிர்ப்போம், எதிர்ப்போம்,
இந்தி திணிப்பை எந்த நாளும்
நிதி திருப்ப எந்த நாளும்
எதிர்ப்போம், எதிர்ப்போம்,
எதிர்ப்போம், எதிர்ப்போம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
நீட் ஒழியும் வரை போராடுவோம்,
நீட் ஒழியும் வரை போராடுவோம்,
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்,
தேசிய கல்விக் கொள்கையை ஒழித்து கட்டுவோம்,
தேசிய கல்விக் கொள்கையை ஒழித்து கட்டுவோம்,
போராடுவோம், வெற்றி பெறுவோம்,
போராடுவோம், வெற்றி பெறுவோம்,
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.